ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு ஆஃப் கேஜி நான் மட்டன் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் என்னென்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், புதினா, இது நாலும் ஒன்றா அரைச்சிருக்கேன். இதை அப்படியே இதில் கறியில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம், கறி வேகக்கூடிய அளவுக்கு தண்ணி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு கறிக்கு தேவையான அளவு. பார்த்திங்கன்னா குக்கரை மூடிடலாம். ஒரு பத்து விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா குக்கரில் வச்ச கறி வந்து இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ பிரியாணி சட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம், ஏலக்காய், அன்னாசிப்பூ எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை நான் சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். ஏன்னா இஞ்சி, பூண்டு, புதினா, பச்சை மிளகாய் அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லியும் புதினாவையும் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் இதில் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன். பாருங்கள், மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கறியை சேர்த்துடலாம். இந்த ஆழாக்கால ரெண்டு ஆழாக்கு நான் ரைஸ் எடுத்திருக்கேன். இந்த ஆழாக்கால ஒரு மூன்றரை ஆழாக்கு தண்ணி ஊற்றணும் நம்ம. இப்போ நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் கறிக்கு, பிரியாணிக்கு. அதை இப்போ ஊற்றிக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ் நான் ஆஃப் அன் ஹவராக ஊற வச்சுருக்கேன். இதை வந்து ரை தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூடி லெமன் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மூடிடலாம். இப்போ மூடிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி நான் அதை பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ நான் பிரியாணி ஓப்பன் பண்ணியிருக்கேன். அது எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இன்னும் வேகணும். மறுபடியும் மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மறுபடியும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து கொஞ்சம் அரைவேக்கடாக வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து தம் பண் தம் போட்டுடலாம். அது வந்து தோசைக்கல்லை நான் வச்சுருக்கேன். அந்த தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி அண்டாவை தூக்கி அது மேலே வச்சுட்டு மேலே ஒரு வெயிட்டை வச்சிட்டோம்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸாக பிரியாணி ரெடி ஆகிடும். பார்த்தீங்கன்னா பிரியாணி எப்படி இருக்குன்னு ஏங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பிரியாணியை பார்த்துடலாம். நான் வந்து இப்போ பிரியாணி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.